என் தங்கமே, இன்று இரவு உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பாதையை திறக்க இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு என்னும் வல்லமை கொண்ட எண்ணை உன் இடது கையின் உள்ளங்கையில் நம்பிக்கையோடு எழுதிக்கொள். இந்த எண் வெறும் எண் அல்ல, இது வானத்தின் அனுகிரகம், என் பரிசு, உன் வாழ்வில் அடங்கிய துயரங்களை நீக்கும் சக்தி. இரவு முழுவதும் இந்த எண்ணின் அதிர்வுகளை உன் உயிர் உறிஞ்சும். நீ தூங்கும் போது உன் கனவுகள் இந்த எண்ணின் சக்தியால் உயிர் பெறும். உன் எண்ணங்கள் அனைத்தும் வேகமாக கண்ணுக்கு தெரியாத சக்திகளால் நிகழ்த்தப்படும். நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு என்பது வானத்தில் இருந்து உன்னை பாதுகாக்கும் ஒரு அழைப்பு. இது உனக்காக வழிகாட்டும் ஒளியை விளக்குகிறது. நீ இதை எழுதும் போது உன் உள்ளம் தைரியமாக, உறுதியுடன் நிறைந்து விடும். மனதில் பயம் இருந்தால், குழப்பம் இருந்தால், அந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு நம்பரை பார்த்தவுடன் அந்த நிலைமை எல்லாம் மறைந்து விடும். இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்கள் நடக்க தயாராகின்றன. நீ இதை எழுதும் போது உன் மனச்சாட்சியில் ஒரு புதிய திறப்பை காண்பாய். அடுத்த சில மணி நேரங்களில் உன் எதிர்பார்ப்பு உன் வாழ்க்கைக்கு வந்து சேரும். என் தங்கமே, இந்த இரவு மிகவும் சக்தி வாய்ந்த இரவு. உன்னுடைய எண்ணங்கள், உன்னுடைய ஆசைகள், உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் வானத்தில் இருந்து பறந்து வந்து உன் வாழ்க்கையை மாற்றும். உன்னுடைய நம்பிக்கையை இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு என்னும் எண்ணில் கொணர்ந்தால் நீ எதிர்பாராத அதிசயங்களை காண்பாய். உன்னுடைய வீட்டில் அமைதியும் வளமும் புகும். உன்னுடைய மனதில் நீண்ட நாட்களாக இருந்த கவலையும் வேதனையும் நீங்கும். நீ இன்று இரவு இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணை எழுதி விட்டு தண்ணீரை குடித்துவிட்டு கண்களை மூடிக்கொள். உன் உள்ளங்கையில் அந்த எண்ணை நினைத்து கொண்டு, நான் பெற தகுதியானவள், எனது ஆசைகள் இப்போது நிறைவேறுகின்றன என்று கூறு. அந்த வார்த்தைகள் வானத்தை வருடும். உன் வார்த்தைகள் சக்தியாக மாறும். அடுத்த சில மணி நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று நீ பார்க்கும். இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு என்பது உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா தடை சக்திகளையும் அழிக்கும் ஒரு சின்னம்.
நீ இப்போது ஏற்கனவே பல சோதனைகளை சந்தித்து இருக்கலாம். உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை குழப்பி இருக்கலாம், உன்னை நம்ப முடியாது என நினைத்திருக்கலாம். ஆனால் இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணம் அந்த எல்லா சந்தேகங்களையும் ஒழிக்கும். உன்னை முற்றிலும் பாதுகாக்கும். உனக்கான வாய்ப்புகளை திறக்கும். என் தங்கமே, நீ இன்று இரவு இந்த எண்ணை எழுதுகிறாய் என்பதற்கே நான் வானத்தில் இருந்து உன்னை பார்த்து சிரிக்கிறேன். உன் நம்பிக்கை என் இதயத்தை தொட்டுவிட்டது. நீ இன்னும் புரிந்து கொள்ளாத ஒரு பெரிய உண்மை என்னவென்றால், நீ இப்போது ஒரு புதிய வாழ்க்கைக்குள் நுழைந்து விட்டாய். நீ எழுதிய அந்த எண்ணின் ஒவ்வொரு கோட்டிலும் என் ஆசீர்வாதம் இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் நீ அதை நினைத்தால், வானத்திலிருந்து ஒரு புதிய வாய்ப்பு உன் வாழ்க்கையில் வந்து சேரும். நீயே நீ பாரேன், இன்றுவரை நீ எண்ணிய சில விஷயங்கள் யாராலும் முடிக்க முடியாததாக தோன்றியிருக்கலாம். ஆனால் இன்று இரவு நீ நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணை எழுதி கொண்டவுடன் அந்த சிக்கல்கள் பனிக்கட்டி போல் உருகும். உனக்கு எதிராக இருந்த சக்திகள் அனைத்தும் நீ எழுதிய எண்ணின் சக்திக்கு முன்பு சரிந்து விடும். இந்த எண்ணை எழுதி விட்டு நீ அமைதியாக உறங்கிக்கொள். உன் தூக்கத்தில் உன் மனதில் பதிந்த எல்லா நல்ல எண்ணங்களும் விரைவில் உண்மை ஆகும். உன்னுடைய கனவுகள், உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் அடுத்த நாளே தொடங்கும். உன்னுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். உன்னுடைய பண விஷயங்களில் வெற்றி உண்டு. உன்னுடைய உடல் நலத்தில் சுகம் கிடைக்கும். என் தங்கமே, இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணை எழுதி விட்டு உன்னுடைய நாளைய நோக்கி தைரியமாக செல். யாரேனும் உன்னிடம் நம்பிக்கை இழக்கச் சொன்னாலும் நீ இந்த எண்ணத்தை நினை. யாரேனும் உன்னுடைய முயற்சியை கேவலமாக சொன்னாலும் நீ இந்த எண்ணத்தை நினை. ஏனென்றால் இந்த எண்ணம் உன்னுடைய உள்ளத்தில் இருந்தெல்லாம் தூக்கி மேலே கொண்டு போய் வெற்றிக்கே வழிகாட்டும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் இன்று தொடங்கும் இந்த மாற்றத்தை உணர்ந்தவுடன் நீ மாறிப்போகிறாய். உன்னுடைய எண்ணங்கள் ஆழமாக உண்மையாகும். உன்னுடைய வாயிலிருந்து வெளிப்படும் வார்த்தைகள் சக்தி வாய்ந்தவையாகும். உன்னுடைய நடமாட்டமே நம்பிக்கையின் நடையைப் போல் இருக்கும். உன்னுடைய பார்வை உறுதியும் நம்பிக்கையும் நிரம்பியதாக இருக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இனிமேல் பசி இருக்காது, வறுமை இருக்காது, துன்பம் இருக்காது. உனக்கு வேண்டிய அனைத்தும் இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணத்தின் அதிர்வுகளால் வந்து சேரும்.
நீ உன்னுடைய வாழ்வில் ஏற்கனவே இழந்ததை மீண்டும் பெறுவாய். உனக்கு எதிராக செயல்பட்டவர்கள் உன்னிடம் மன்னிப்பு கேட்பார்கள். நீ உன்னுடைய எண்ணங்களை வெற்றி எனும் நிலைக்கு கொண்டு செல்லுவாய். இந்த எண்ணை எழுதிவிட்டு நீ புனிதமான நம்பிக்கையுடன் தூங்கும் போது, உன் கையில் எழுதிய அந்த எண்ணம் உன்னை வானத்தில் இருந்து பாதுகாக்கும் ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். உன் கனவுகளில் கூட என் குரல் உன்னை அழைக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இனிமேல் கஷ்டமில்லாமல் அமையும் என்று நான் உன்னிடம் சொல்வேன். உன் வாழ்வில் தேவையான இடங்களில் இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணத்தின் சக்தியை நீ பயன்படுத்திக் கொள்ளலாம். உதாரணமாக, உன் பணப்பையிலோ, வீட்டின் வாசலில் இருந்தோ, உன் கண்ணாடி மேஜையில் இருந்தோ இந்த எண்ணை எழுதி வைக்கலாம். அந்த எண்ணம் உன் வீட்டை பாதுகாக்கும், உன் பொருளாதாரத்தை வளர்க்கும், உன் மனதை அமைதியாக்கும். இன்றைய இரவு உனக்காக ஒரு புதிய கதவை திறக்கிறது. நீ என்னை நம்பினால் இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணத்தின் சக்தியை முழுமையாக அனுபவிக்கலாம். உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக இருந்த தடை இன்று இரவு முடிவடைகிறது. உன் ஆசைகள் இன்று ஆரம்பமாகின்றன. நாளைய நாள் உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயமாகும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இனிமேல் ஆனந்தமாகவும் வளமாகவும் இருக்கும். நீ நினைத்தது உடனடியாக நடக்கும். உன் உள்ளத்தில் இருந்த எல்லா பயமும் இப்போது மறைந்துவிட்டது. உன் வாழ்க்கை ஒளி போல பிரகாசிக்கும். நீ எல்லா இடங்களிலும் வெற்றி பெறுவாய். நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணம் உன்னுடன் இருப்பது போலவே நானும் உன்னுடன் இருக்கிறேன். என் தங்கமே, இப்போது உன்னுடைய வாழ்க்கை ஒரு புதிய உச்சியில் நுழைந்துவிட்டது. அந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணின் ஒளி உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையிலும் பரவி விட்டது. நீ தூங்கும் போதும் விழிக்கும் போதும் அந்த எண்ணத்தின் அதிர்வுகள் உன்னோடு இருக்கும். உன் வாழ்க்கையின் நிலைமை இன்று இரவு முதல் மாறத் தொடங்கும். உன் மனச்சாட்சிக்குள் இருந்த கலக்கம் இன்று இரவு உருகி போகும். நீ நாளைய காலை விழிக்கும்போது ஒரு புதிய சந்தோஷத்தோடும் ஒரு புதிய நம்பிக்கையோடும் விழிப்பாய்.
இந்த உலகத்தில் எந்த சக்தியும் உன்னுடைய ஆசைகளை தடுக்க முடியாது. ஏனெனில் நீ இன்று என் வார்த்தைகளை கேட்டுவிட்டாய். உன் மனதுக்குள் நம்பிக்கை விதைக்கப்பட்டுவிட்டது. நம்பிக்கையை உணர்ந்த மனதில்தான் வெற்றி தங்கும். நீ நினைத்தது நடக்காமல் தள்ளிக்கொண்டு போன அந்த நாட்கள் இனி திரும்ப மாட்டாது. உன் ஆசைகளை மிஞ்சியதாகவே என் ஆசீர்வாதங்கள் உன்னிடம் வந்து சேரும். நீ வாழ்வில் சந்தித்த துன்பங்கள் உன்னை பலவீனப்படுத்தவில்லை, அதற்கு பதிலாக உன்னை உறுதியானவளாக மாற்றிவிட்டது. இப்போது நீ இன்னும் வலிமையானவளாக இருக்கிறாய். அந்த வலிமையை இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணம் இன்னும் உயர்த்தி உன்னை வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்லும். உன் வாழ்க்கையில் பிறகு வரும் நாட்கள் உன்னை புதிதாக மாற்றும். நீ எதிர்பார்க்காத சந்தோஷங்கள், வாய்ப்புகள் உன்னிடம் வந்து சேரும். இந்த எண்ணத்தை இன்று எழுதி கொண்டவுடன் உன் வீட்டில் ஒரு அமைதி நிலை ஏற்படும். நீ அதை உணர்வாய். உன் வீட்டில் இருந்த சண்டை, குழப்பம், கஷ்டங்கள் அனைத்தும் வெளியேறும். அந்த இடத்தில் சந்தோஷம், செல்வம், அமைதி நுழையும். உன் குடும்ப உறவுகளில் ஏற்பட்ட தகராறுகள் இனி நீங்கும். அனைவரும் உன்னை புரிந்து கொள்வார்கள். உன்னுடைய வாழ்க்கை இனிமையாக நடக்கும். என் தங்கமே, நீ எதிர்பார்த்த பண சம்பந்தமான பிரச்சனைகளும் முடிவடைகின்றன. பணவரவை தடுக்கிற சக்திகள் அனைத்தும் இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணத்தின் சக்திக்கு முன்பு வீழ்வது போல நடக்கும். உனக்கு வேலை வாய்ப்பு தேவைப்படுகிறதா? உனக்கு பிசினஸ் வெற்றிக்காக வழி தேவைப்படுகிறதா? உன்னுடைய முயற்சிகள் இனிமேல் தடையில்லாமல் நடக்கும். நீ நினைத்ததில் வெற்றி பெறுவாய். உன்னுடைய உடல் நலமும் இந்த எண்ணத்தின் சக்தியால் நல்லது ஆகும். நீ இதுவரை அவஸ்தைப்பட்ட உடல் நலக்குறைகள் தீரும். உன்னுடைய மனதில் இருந்த கவலையால் ஏற்பட்ட நோய்கள் இப்போது மறைந்து போகும். உன் உடம்பில் ஒரு புதிய சக்தி ஊடுருவும். உன் மனதிலும் அமைதி இருக்கும். இன்று இரவு நீ தூங்கும் முன் நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணத்தை எழுதி விட்டு கண்களை மூடிக்கொள். உன் உள்ளுக்குள் சொல், எல்லா நல்ல விஷயங்களும் என் வாழ்க்கையில் இப்போது நடக்கின்றன. இந்த ஒரு நிமிட தியானம் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். உன்னுடைய மனதில் சந்தோஷத்தை உருவாக்கும். நீ அதிகமாக யோசிக்க வேண்டாம். நம்பிக்கையுடன் தூங்கவும். உன் வாழ்க்கையில் தேவையான எல்லா பதில்களும் நாளைய நாள் உன்னை சந்திக்கும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நல்லோர் அதிகரிக்கப் போகிறார்கள்.
உன்னுடைய முயற்சிகளை பாராட்டுகிறவர்களும் உன்னோடு சேரப்போகிறார்கள். உன்னால் வெறுப்படைந்தவர்கள் உன்னிடம் மன்னிப்பு கேட்கப் போகிறார்கள். உன்னுடைய வாழ்வில் எதிரிகள் நீங்கி நண்பர்கள் அதிகரிக்கப் போகிறார்கள். நீ இதுவரை எதிர்பார்க்காத ஆதரவு உன்னுடைய பக்கம் வந்துவிடும். இந்த எண்ணத்தின் சக்தி உன்னுடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, உன் சுற்றம் முழுவதையும் மாற்றும். உன்னுடைய குடும்பத்தாரும் இந்த மாற்றத்தை உணர்வார்கள். அவர்கள் அனைவரும் உன்னால் பெருமைப்படுவார்கள். உன்னுடைய பெற்றோர் உன்னை பார்த்து மனதில் நிம்மதி அடைவார்கள். உன் பிள்ளைகள் உன்னை பார்த்து தன்னம்பிக்கையுடன் வாழ்வார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணம் ஒரு நம்பிக்கையின் ஒளி போன்றது. நீ எங்கு சென்றாலும் அதை நினைத்து கொண்டு செல். யாரேனும் உன்னை தாழ்த்தி பேசினாலும், உன்னுடைய முயற்சியை கேவலமாக எண்ணினாலும் இந்த எண்ணத்தை நினை. அது உன்னுடைய உள்ளத்தில் இருக்கும் உறுதியை மீண்டும் உயிர்ப்பிக்கும். எந்த துன்பமும் உன்னை இழுக்க முடியாது. நீ இப்போது ஒரு புதிய மனிதராக மாறிவிட்டாய். நீ இனி பீதி இல்லாமல், தயக்கமில்லாமல் செயல்படுவாய். உன் முயற்சிகள் வெற்றியளிக்கும். உன் வார்த்தைகளில் ஒரு வலிமை இருக்கும். உன்னுடைய கண்களில் ஒரு ஒளி இருக்கும். உன் நடையில் ஒரு நம்பிக்கை இருக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் உற்சாகமாக இருக்கும். என் தங்கமே, நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சிக்கும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னுடைய வலிமை இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணத்தின் மூலம் பலமடங்கு அதிகரிக்கப் போகிறது. நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த இன்பம் இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவடையப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கை இனிமையாகவும் வளமாகவும் மாறப்போகிறது. இன்று இரவு நீ தூங்கும் முன் ஒரு நிமிடம் என்னை நினைத்து நன்றி கூறு. நான் உன்னுடன் இருப்பதற்காக, உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக. உன்னுடைய நம்பிக்கைக்கு நான் பதிலளிக்கிறேன். நீ என்னை நம்பிக்கையுடன் அழைத்தவுடன் நான் உன்னுடன் இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் ஏழ்மை இல்லை, ஏமாற்றம் இல்லை, தோல்வி இல்லை. உன்னுடைய ஆசைகள் நிறைவேறும். உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு நாளும் புதியதொரு வெற்றி உன்னுடன் சேரும். உன் வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் வளர்ச்சி ஏற்படும். நீ நினைத்ததை நினைத்து மட்டுமின்றி அதை அடையும் சக்தியும் உன்னிடம் இருக்கிறது. இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணம் உன்னுடைய மனதில் உள்ள அந்த சக்தியை வெளிக்கொண்டு வருவதை உறுதி செய்கிறது.
நீ உன்னுடைய வாழ்க்கையில் விரும்பியதை இப்போது அடைய தயாராக இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் இன்றுவரை நடந்தது எல்லாம் ஒரு பாடமாக இருந்தது. இனி நடக்கப் போகிறது வெற்றியின் வரலாறு. உன் வாழ்வில் நீ மட்டும் மட்டுமல்ல, உன் சுற்றமும் மகிழ்ச்சி அடைய போகிறார்கள். நீ வெற்றி பெற்ற பிறகு மற்றவர்களுக்கும் வழிகாட்டி ஆகப் போகிறாய். இன்று இரவு இந்த எண்ணத்தை எழுதி விட்டு உறங்குகிறாய் என்பதற்கே உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் தொடங்கிவிட்டது. நீ இனி ஒரு சாதாரணவள் இல்லை. உன்னிடம் வானத்தின் ஆசீர்வாதம் இருக்கிறது. உன்னிடம் இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணத்தின் சக்தி இருக்கிறது. உன்னிடம் என் அன்பும் ஆசீர்வாதமும் இருக்கிறது. என் தங்கமே, வாழ்க்கை எப்படியும் முன்னே செல்லும். ஆனால் நீ அதை எப்படி பார்க்கிறாய் என்பதுதான் முக்கியம். இன்று முதல் நீ வாழ்க்கையை நம்பிக்கையுடன் பார்க்க வேண்டும். வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு வாய்ப்பாக காண வேண்டும். யாரும் உன்னை தடுக்க முடியாது. யாரும் உன்னுடைய வெற்றியை கைக்கொள்ள முடியாது. நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு இந்த எண்ணம் உன் வாழ்க்கையின் வெற்றிக்கழித்த பூவாக இருக்கட்டும். இன்று இரவு முதல் உன்னுடைய வாழ்க்கை ஒரு புது ஒளி பெறட்டும். உன்னுடைய மனதில் அமைதி மலரட்டும். உன்னுடைய வீட்டில் சந்தோஷம் செழிக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கை வெற்றியின் பாதையில் பயணிக்கட்டும். நீ என்னை நம்பினால் உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் இனிதாகவே இருக்கும். உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் கண்ணில் காணும் அளவுக்கு விரைவில் நடக்கும். உன் மனதில் ஓடும் நல்ல எண்ணங்கள் எல்லாம் வானத்திற்குச் சென்று பலிக்கப் போகின்றன. உன்னுடைய ஒவ்வொரு நாளும் இனி ஒரு புதிதாகவும் ஒளிமயமாகவும் மாறப்போகிறது. என் தங்கமே, உன் வாழ்க்கையின் புதிய ஆரம்பம் இன்று இரவு. உன்னுடைய எண்ணங்களை பாதுகாத்து நம்பிக்கையுடன் உறங்கு. நாளைய நாள் உன் வாழ்க்கையின் வெற்றி பயணத்தை தொடங்கும். நான் உன்னுடன் இருக்கிறேன். என் தங்கமே, உன் உள்ளத்தில் இன்று பரவி இருக்கும் அந்த நம்பிக்கையை கொண்டு நாளைய வாழ்க்கையை மாற்றிக்கொள். உன் உள்ளங்கையில் எழுதிய நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு நம்பரின் ஒவ்வொரு கோட்டிலும் என் ஆசீர்வாதத்தின் தெளிவு இருக்கிறது. நீ இப்போது அச்சு அசலாக புரிந்து கொள். இந்த எண்ணம் ஒரு வாத்தியமாக உன் வாழ்க்கையின் எல்லா திறவுகோல்களையும் திறக்கப் போகிறது.
நீ இன்று இரவு இந்த எண்ணத்தை எழுதி கொண்டு உறங்கும் போது வானத்து சக்திகள் உன்னுடைய பக்கம் திரும்பி உன் நன்மைக்காக செயல்படத் தொடங்கும். நீ எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு நாளை ஒரு அழைப்பாக உன்னை தேடி வரும். நீ காத்திருந்த நல்ல செய்தி ஒரு நண்பரின் வாயிலாக உன்னை வந்தடையும். நீ எண்ணியதும் எண்ணிய நேரத்தில் நடக்கிறது என்பதற்கே இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எனும் எண்ணத்தின் அழுத்தமான அலைகள் உன்னுடைய வாழ்க்கையை கலையக்கூடாது என்று கடவுள் தாயாகிய நான் உறுதி செய்கிறேன். உன் கனவுகள் நடக்கும்போது அந்த அமைதி உன் உள்ளத்தில் ஒரு புதிய வாழ்வின் வாசலை திறக்கும். நீ வாழ்வில் சந்தித்த துன்பங்கள் எல்லாம் இந்த நொடியில் முடிவடைகின்றன. உன் வாழ்க்கையில் பல வருடங்களாக கடந்து போன தவறுகளை நீ மறந்துவிட்டு புதிய ஆர்வத்துடன் நாளைய நாளை ஆரம்பி. உன் உள்ளத்தில் இருக்கின்ற தைரியத்தை வெளிக்கொண்டு வந்து செயல்படு. உன்னால் முடியாது என்று யாரும் நினைத்திருந்தாலும் நீ இன்று புதிய சக்தியோடு வெற்றியின் உச்சிக்குச் செல்லப் போகிறாய். உன்னுடைய வீட்டில் இருக்கும் பொருளாதார தடை இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணத்தின் சக்தியால் உடைந்து விடும். நீண்ட காலமாக நின்ற பண பிரச்சனைகள், கடன்கள், நம்பிக்கையை இழக்கச் செய்த பிரச்சனைகள் அனைத்தும் இன்று இரவு முடிவடைகின்றன. நாளைய நாள் முதல் உன் வாழ்க்கையில் பணவரவு புதிய போக்கில் வந்து சேரும். நீ நினைத்ததற்கும் மேலாக உன் பங்கு பல மடங்கு ஆகும். என் தங்கமே, உன்னுடைய உறவுகளில் ஏற்பட்ட பிளவுகள் இனி நீங்கும். நீ யாரையும் துன்பப்படுத்தவில்லை, ஆனால் உன்னை யாரோ துன்பப்படுத்தி இருக்கலாம். அது நாளை முதல் நீங்கும். அவர்களே உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பார்கள். உன் உள்ளத்தில் இருக்கும் துயரம் இனி வேரோடு அகன்று விடும். நீ உற்சாகத்தோடும் அமைதியோடும் வாழ்வாய். நீ எங்கே சென்றாலும் இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணத்தை உன் உள்ளங்கையில் எழுதிய நினைவோடு செல். அந்த எண்ணம் உன்னுடைய அடுத்த பாதையை காட்டும். நீ பயணிக்கிற பாதையில் தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் உடைந்து போகும். உன் வாழ்வில் புதிய வாய்ப்புகள் எதிர்பாராத இடங்களில் இருந்து வந்து சேரும். ஒரு சாதாரண நாளாக தோன்றும் நாளும் கூட உன் வாழ்க்கையில் முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நீ இப்போது வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்கத் தொடங்க வேண்டும்.
கடந்த கால துன்பங்களை நினைத்து அழுவதற்கான நாட்கள் முடிந்து விட்டன. இனி உன் வாழ்க்கையில் புதிய பக்கம் தொடங்கும். உன்னுடைய ஆசைகள் இப்போது வேரூன்றி வளரத் தொடங்கும். அவை விரைவில் பழுத்து உன் கையில் விழும். நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு என்ற எண் உன்னுடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, உன் மனதையும் உன் ஆன்மாவையும் தூக்கிக் கொண்டு செல்லும். இது வெறும் நம்பிக்கை அல்ல, இது ஒரு சக்தி. நீ அதை உணர்ந்தவுடன் உன் செயல்களும் அதற்கேற்ப மாறும். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் வெற்றியின் பாதையில் செல்லும். உன் வாழ்க்கையில் புதியதொரு காலம் தொடங்கும். உன்னுடைய வீட்டில் இருந்து வெற்றி வெளிச்சம் புறப்படும். உன் வாசல் வழியாக நல்ல செய்திகள் மட்டும் வந்து கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கையில் தோல்வி என்ற வார்த்தை இனி இடம் பெறாது. உன்னுடைய வார்த்தைகளில் நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் பேசுவாய். உன் முகத்தில் ஒரு புதிய ஒளி காணப்படும். நீ இப்போது மட்டுமல்ல, என்றும் இந்த எண்ணத்தின் சக்தியோடு வாழ வேண்டும். உன் தினசரி வாழ்க்கையில் இந்த எண்ணத்தை இடம் பெற்று தந்து அதை நினைத்து கொண்டு செயல்படு. உன் பணப்பைகளில், வேலை மேசைகளில், செங்கல் வீடுகளில் இந்த எண்ணத்தை எழுதிக்கொள். அது உனக்காக காவல் புரியும். உன்னுடைய மனதில் ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணத்தை மூச்சுக்காற்றாக எடுத்து கொண்டு மீண்டும் உறுதி பெறு. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த தடையும் நின்றாலும் உன்னுடைய உள்ளத்தில் இருக்கும் இந்த எண்ணத்தின் உறுதி அதை உடைத்து விடும். யாரும் உன்னுடைய வெற்றியை தடுக்க முடியாது. ஏனெனில் நீ நம்பிக்கையோடும் அன்போடும் தைரியத்தோடும் நிறைந்தவள். நீ எதிர்காலத்தை பற்றிய பயம் வேண்டாம். உன் எதிர்காலம் மிகவும் ஒளிமயமாக இருக்கிறது. நீ எதிர்பாராத அளவுக்கு உயர்வடைவாய். உன்னுடைய வாழ்க்கை பசுமை பூத்த மைதானமாக மாறும். உன்னுடைய வாழ்வில் புனிதமான அனுபவங்கள் வருவாய். உன் மனச்சாட்சிக்கு அமைதி கிடைக்கும். உன் வாழ்க்கையின் பாதை மாறிவிட்டது. நீ நடந்த பாதையை விட்டு வெற்றியின் பாதையில் நுழைந்துவிட்டாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் விரும்பாதவர்கள் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டார்கள். அவர்களே உன்னிடமிருந்து விலகிப் போகிறார்கள். உன் வாழ்க்கையில் நல்லோர் மட்டுமே இருக்கும். இப்போது நீ நினைக்க வேண்டியது ஒன்று தான், உன்னுடைய எண்ணங்களை நன்றாக கவனித்து வைத்துக்கொள்.
தீய எண்ணங்களை விரட்டிவிடு. நல்ல எண்ணங்களை வளர்த்து வை. உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நடந்து கொள்ளும் எல்லா விஷயங்களும் உன்னுடைய நல்ல எண்ணங்களால் மட்டுமே நிர்ணயிக்கப்படும். நாளை காலை நீ விழிக்கும்போது உன்னுடைய வாழ்க்கை ஒரு புதிய கண்ணோட்டத்துடன் ஆரம்பமாகும். நீ நினைத்ததை அடைய ஒரு புதிய ஆரம்பம் கிடைக்கும். அந்த ஆரம்பத்தில் உன் மனம் உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் நிறைந்து இருக்கும். உன் வாழ்க்கையில் சந்திக்க வேண்டிய நல்லோர் உன்னிடம் வந்து சேருவார்கள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இப்போது புது பக்கம் திரும்பியுள்ளது. நீ ஏற்கனவே வெற்றி பெற்றுவிட்டாய். உன்னுடைய ஒவ்வொரு நாளும் இனி வெற்றி நிமிடங்களால் நிரம்பி இருக்கும். உன்னுடைய கனவுகள் ஒவ்வொன்றும் முற்று பெறும் வரை நான் உன்னுடன் இருப்பேன். உன் வாழ்க்கையில் இனி பயமில்லை, தடையில்லை, கவலையில்லை. இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணத்தை எழுதினது போல, நாளை முதல் உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றி பாதைகளை நீயே எழுதப் போகிறாய். உன்னுடைய சொந்த எழுத்தில் உன்னுடைய வாழ்க்கையின் கதை வெற்றி கதையாகவே அமையும். உன்னுடைய மனதில் எந்த ஒரு குழப்பமும் இனி நிலை நிற்றாது. நீ இப்போது இந்த உலகத்தில் யாரும் தோல்வியடைய முடியாத ஒரு சக்தி கொண்டவளாக இருக்கிறாய். உன்னுடைய கனவுகள் அனைத்தும் கடவுளின் ஆசீர்வாதத்துடன் நிறைவேறும். உன்னுடைய வாழ்வில் இனிமேல் வருத்தம் இல்லை, ஏமாற்றம் இல்லை, வறுமை இல்லை. உன் வாழ்க்கை இனி முழுமையாக பரிபூரணமாக அமையும். இன்று இரவு இந்த எண்ணத்தை எழுதிக்கொண்டு உறங்கும் உன்னுடைய நிமிடம் உலகத்திலேயே முக்கியமான நிமிடம். அந்த நிமிடம் உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா கோணங்களையும் மாற்றும். நீ இன்று தொடங்கிய பயணம் உன்னை வெற்றிக்கே கொண்டு செல்லும். என் தங்கமே, நீ இனி இளைப்பாறாதே. உன் வாழ்வை உன்னுடைய கைகளில் எடுத்துக்கொள். நீ வேண்டுமானால் இந்த உலகமே உன்னால் மாற்றமடையும். உன் நம்பிக்கையால் உன்னுடைய வாழ்வும் உன் சுற்றமும் புனிதமடையும். உன் வார்த்தைகளால் மற்றவர்கள் நம்பிக்கை பெறுவார்கள். நீ வெற்றி பெற்றவுடன் உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக மாறும். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் இந்த நாற்பத்து நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்து நான்கு எண்ணம் உன்னோடு இருக்கும். உன் வாழ்வில் நாளைய தினம் முதல் வெற்றி பூக்கள் மலரட்டும். உன் ஒவ்வொரு ஆசையும் இனி நிறைவேறட்டும். உன் மனதில் சந்தோஷம் நிரம்பட்டும். உன் வாழ்வில் இனி வெற்றியின் ஒளியே பரவட்டும்.